வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம இதுவரைக்கும் செய்நன்றி அறிதல் என்கிற அதிகாரத்துல நாம 108 குறள் வந்து 108வது குறள் வரைக்கும் நாம பார்த்திருக்கோம். இப்ப நாம வந்து 109வது குறளை பார்க்க இருக்கிறோம். 108வது குறளை வந்து திருவள்ளுவர் வந்து முடிக்கும் போது நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இப்போ இந்த 9வது குறள், 109வது குறள்ல அவரு குறள் என்ன அப்படின்னாச்சுன்னா, கொன்றன்ன இன்னா செயினும் அவர் செய்த ஒன்று நல் நன் உள்ள கெடும். அதாவது என்னன்னா, கொன்றன்ன இன்னா செயினும் அவர் செய்த ஒன்று நன் உள்ள கெடும். அதான் அது உண்மையிலேயே இப்போ பார்க்கும்போது இது என்ன ஒரு நாம வந்து செய்நன்றிய அறிதல் வந்து யாராவது ஒரு நன்மை வந்து நமக்கு வந்து செய்தாச்சுன்னா அதை நாம எப்படிலாம் வந்து அதை வந்து அதுக்கு நன்றி உடையங்களா இருக்கணும்னு சொல்லி இதை 8 குறள் பார்த்துருக்கோம். அதுல அந்த குறிப்பா வந்து இந்த 8வது குறள் வந்து 8 குறள் பார்த்துருக்கோம். 8வது குறள்ல வந்து நன்றல்லது அன்றே மறப்பது நன்று அப்படின்னு சொல்லி அந்த இதை சொல்லும் பொழுது அது வந்து உண்மையிலேயே எவ்வளவு ஒரு பெரிய காரியம். ஏன்னா அப்படி வந்து நம்முடைய மனிதர்களுடைய சுவாபங்கள் அப்படிலாம் இல்லாம எல்லாவற்றையும் அந்த நன்மை இல்லாத ஒரு காரியம், ஒரு தவறான காரியங்கள், ஏதாவது ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடிய காரியங்கள், இது இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா அதை வந்து நாம வந்து அதை லேசுல வந்து மறக்காம அதெல்லாம் இல்லை. இப்போ உள்ளது இல்லை, பொதுவா எல்லா காலங்கள்லயும் அப்பதான் ஒரு இது இருக்கு. இந்த மாதிரி இந்த ஒரு ஒரு திருவள்ளுவர் சொல்ற மாதிரி அந்த நன்றல்லது அன்றே மறப்பது நன்றுங்கிற இந்த பழக்கத்தை வந்து நாமெல்லாம் வந்து கை கொள்றது வந்து எவ்வளவு நல்லது தெரியுமா? ஏன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படிங்கிறதுக்கு திருவள்ளுவர் வந்து இந்த 9வது குறள்ல சொல்ற எப்படிப்பட்ட ஒரு தீமையை வந்து மறக்கணுங்க. கொன்றன்ன இன்னா செய்யினும், கொன்றன்ன இன்னா செய்யினும் அவர்தம் அவர் செய்த ஒன்று நன்றுள்ள கெடும். எப்படியோ ஒண்ணு தவறு நடந்துட்டு அவன் வந்து நமக்கு வந்து ஒரு கொலை பாதகத்துல வந்து ஒரு காரியம் வந்து நடந்துட்டு, அதுவும் நமக்கு வேண்டிய ஒருவர் வந்து அந்த கொலை பாதகத்துல கொலை பாதகத்துல அவர் அகப்பட்டு அவர் வந்து அவர் இறந்து போன ஒரு கட்டத்துல சாதாரண விஷயங்களுக்கே வந்து நாம் வந்து மறக்கிறது இல்லைங்க. நான் இன்னைக்கு வந்து ஒரு காலையில வந்து ஒரு பத்திரிகை செய்தி படிச்சேன். எனக்கு அது கேட்ட உடனே அவ்வளவு அந்த அந்த செய்தியையும் கேட்டு இந்த திருக்குறளையும் பார்க்கும் பொழுது அது என்ன, திருவள்ளுவர் வந்து எவ்வளவு பெரிய விஷயத்தை வந்து நம்மளை செய்ய சொல்றாரு. ஆனா உலகத்துல வந்து நம்ம இதுல வந்து எவ்வளவு சாதாரண சிறு சிறு விஷயங்களுக்கெல்லாம் என்னெல்லாமோ நடந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது பெரிய ஒரு இதுல என்ன சொல்றாருன்னா, கொன்றென்ன இன்னா செய்யினும் அவர்தான் ஒன்று நன்றுள்ள கெடும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றாரு. ஆனா இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு காலையில ஒரு செய்தியை நான் வந்து பத்திரிகையில இப்போ இந்த செய்தியை வாசிக்கும் பொழுது இந்த செய்தியை வந்து நாம வந்து செய்திங்கிற முறையில தான் இதை தெரிஞ்சுக்கணும். அதுல வந்து என்ன நடந்தது, அதனுடைய உண்மை நிலவரம் என்ன அப்படின்னு சொல்லி வந்து தீர்ப்பளிக்கிறதெல்லாம் வந்து கோர்ட்டுடைய கடமை. அது அது அதுதான் வந்து தீர்ப்பு. நாம அந்த இதுலலாம் வந்து நம்ம ஒரு கருத்து, நம்ம சொல்லக்கூடிய கருத்து வந்து அப்படி அந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஜட்மெண்டெல்லாம் கிடையாது நம்முடைய கருத்துக்கள் எல்லாம். அதுல என்ன அப்படின்னாச்சுன்னா, செய்தியை நாம வந்து ஒரு தெரிஞ்சு நாம வந்து வருந்துறோம். ஒரு இடத்துல வந்து திருமணங்கள் நடக்குது. சர்வசாதாரணமா எல்லா இடத்துலையும் திருமணம் நடக்குது. வீடுகளில் வந்து உடனே ஒரு பந்தல் போட்டு பெரிய பெரிய பேனர்கள்லாம் வைக்காங்க. பேனர் கலாச்சாரங்கள்லாம் இப்போ வந்து ரொம்ப ரொம்ப பெருகி இருக்கு. அதுல பெருகி இருக்கிறத பார்த்தீங்கன்னா, பிறருக்கு வந்து நாம தொந்தரவு கொடுக்காம, அல்லது அந்த ஒரு பப்ளிக் டிராபிக்கு வந்து நம்ம தொந்தரவு கொடுக்காம அப்படின்லாம் சொல்லி எந்த விதமான சிந்தனையுமே வந்து இப்போ வந்து இளைஞர்கள் மத்தியில, பெரியவங்க மத்தியிலையும் தான். அவங்களுக்கு வேண்டியது இன்னைக்கு வந்து இந்த இடத்துல நம்ம மாமனுக்கோ மச்சானுக்கோ மருமகனுக்கோ மாப்பிள்ளைக்கோ கல்யாணம் நடக்குது. இதுல வந்து நாம பெரிய பிளக்ஸ் போர்டு வச்சு இதுல நாம அதுல வந்து அவங்க வந்து நின்று அவங்க போஸ்ட் கொடுத்து நிக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, பெண்ணு மாப்பிள்ளையோட இவங்களுக்கு முக்கியமானவங்க தான் அவ்வளவு பேரும் பெரிய அளவுல இருப்பாங்க. இதுல ஒரு சிலர் வந்து ஒருத்தர் வீட்டினுடைய அந்த பார்வையே மறைச்சி நிப்பாட்டுவாங்க. ஒரு பக்கத்துல ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருப்பாரு ஒரு கடைக்காரர், அந்த கடையை மறைச்சி இது பண்ணுவாங்க. இதுல அந்த பகுதியில உள்ளவங்க சாதாரணமா வந்து என்ன செய்ய, இன்னைக்கு ஒரு நாள் இருக்கும் நாளைக்கு போயிடும் அப்படின்னு விட்டுருவாங்க. சரி, நமக்கு தெரிஞ்ச பையங்க தானே, நான் இன்னாருடைய மகனான ரைட்டு ஓகே. இப்படி வந்து நிறைய இடங்கள்ல வந்து நியாயமா வந்து இதுகளை வந்து நாம அப்படிதான் நடந்தோம். சரி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி. ஆனா என்ன நடந்ததோ தெரியல, ஒரு பிளெக்ஸ் போர்டுனால வந்து என்ன இப்படிப்பட்ட ஒரு அசம்பாவிதங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அதுல இப்படித்தான் அந்த மாதிரி சிக்கல்கள் வந்து சேர்ந்து. ஒருத்தர் வந்து அந்த பிளெக்ஸ் போர்டு கட்டுறது சம்பந்தமா ஒருத்தர் கட்டுறாரு, ஒருத்தர் ஏன் நீ இந்த இடத்துல போய் கட்டிக்கிட்டு இருக்கேன்னு கேட்கிறாரு. கேட்காம இருந்திருக்கலாம், கெட்டாம இருந்திருக்கலாம். ஆனா கேட்டுட்டாரு, கட்டிட்டாரு. அதனால ஒரு தகராறு வந்து கேட்டவனை கெட்டினவன் ஆட்களை கூப்பிட்டு வந்து வெட்டி சாச்சிட்டான்.
பாருங்க, ஒருத்தன் இவர் என்ன சொல்றாரு திருவள்ளுவர், கொன்றன்ன இன்னா செய்யணும். உன்னை ஒருத்தன் வந்து கொன்றன்ன உனக்கு வந்து ஒரு ஒரு கொலை செய்யக்கூடிய அளவுக்குரிய குற்றத்தை ஒருத்தன் வந்து செய்தாலும் கூட நீ வந்து அந்த நன்றி உடையவனாக அப்படி இருக்கணும்னு நினைக்கும் பொழுது அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும் அப்படிங்கிறாரு. அவன் வந்து என்னைக்காவது அது யோசிச்சு பார்க்கணும், என்ன அது எதுக்கு கொன்ற ஒரு காரியத்துக்கு அதுக்கு வந்து பழிக்கு பழி வாங்குறது, அதுக்கு வந்து தட்டி கேட்கறது, அதை வந்து எதிர்த்து இது பண்றதுன்னா சாதாரணமான விஷயங்கள். ஆனா அந்த இதை கூட திருவள்ளுவர் சொல்றாரு, அப்படி ஒண்ணு செய்துட்டாலும் கூடப்பா நீ வந்து யோசிப்பாரு, அவன் என்னைக்காவது உனக்கு ஒரு நல்ல காரியம் செய்திருக்கானா? அவன் தானப்பா நமக்கு வந்து இந்த வேலையை வாங்கி கொடுத்தான், அவன் தானப்பா நமக்கு வந்து மகளுக்கு திருமணத்துக்கு ஒரு மாப்பிள்ளையை கொண்டு வந்தான், அவன் நம்ம பையனுக்கு வந்து ஒரு இடத்துல வேலைக்கு வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் வந்து சொன்னானே, சரி ரைட், அவன் செய்திருக்கிறதும் கொலைப்பழி அன்னைக்கு வந்து இப்படி செய்துட்டான். ஆனா நான் வந்து அவனுக்கு ஒண்ணு சொல்ல, அவன் ஒண்ணு வந்து ஒரு கட்டத்துல வந்து அவன் நமக்கு நன்மை செய்தான். இது வந்து அவனுக்கு ஒரு இதுல பாவம் பழி எல்லாம் அவனை சார்ந்தது. இல்ல வந்து நாம அவர் சொல்றாருல்ல, அதுல வந்து அந்த நன்றல்லது அன்றே மறப்பது நன்றுங்கிற மாதிரி அந்த நன்று ஒன்று இருந்துச்சுன்னா அதை வந்து நீ நினைச்ச உடனே இது வந்து கெட்டுருமா. எது அந்த கொன்றல்ல இன்னா செய்தால் அது வந்து கெட்டுவிடும், அது மறைந்து விடும். அப்ப பாருங்க, இதுல வந்து எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு செயல். காந்தியாரை கொன்ன கோட்சே வந்து அவருக்கு என்ன நன்மையும் எதுவும் ஒரு கட்டத்திலையும் அவர் செய்தது இல்லை. ஆனா அந்த காந்தியாரை வந்து ஒரு கொலை செய்தாலும் கூட அவனை வந்து அவர் வந்து ஹேராம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவர் இறந்தால ஒழிய அவன் மேல எந்த ஒரு வெறுப்பையும் அவர் வந்து காமிக்கல. இப்படிப்பட்ட அந்த ஒரு அதே மாதிரி இயேசு கிறிஸ்துவை எடுத்துக்கிடுங்க. ஆனா அதுல சிலுவையில் அவர் மரித்த போது எப்படி அவர் நடந்துக்கிட்டார்? இப்படிலாம் வந்து அப்படிப்பட்ட ஒரு தன்மையை ஒரு இயேசு கிறிஸ்து செய்த ஒரு தன்மையை, ஒரு மகாத்மா காந்தி செய்த செயலை நம்ம சாதாரணமான மக்களுக்கும் வந்து திருவள்ளுவர் வந்து சொல்றாரு. யாரா இருந்தாலும் சரி, அதுல வந்து அந்த நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இந்த ஒரு நன்றல்லது நடந்திருக்குன்னாலும் சரி, என்னைக்காவது ஒரு நாள் நம்ம நன்மை செய்திருக்கான்னு பாரு, அதை நீ அதை வந்து அந்த தவறை நீ வந்து நினைக்க விட்டுரு. அதற்கு உள்ள பாவம் பழி போறாமே அவனை சார்ந்ததுதான். இது நம்மள மாதிரி சாதாரண மக்களுக்கு வந்து திருவள்ளுவர் சொல்லி கொடுக்கிற இந்த பாடத்தை பாருங்க. அப்ப நம்மளை வந்து தெய்வ நிலைக்கு வந்து சாதாரண மனிதர்களையே ஒரு தெய்வ நிலைக்கு அவர் வந்து தூக்கி கொண்டு போறாரு. நீ மனிதன் தெய்வமாகு. இத இப்படி இந்த பெரியவங்க எல்லாம் செய்திருக்க இவ்வளவு பெரிய தியாகம், இந்த இதோட நீங்க வந்து இத பாருங்க. இந்த ஒரு தனி மனிதன் வந்து அந்த கொன்றன்ன என்ன செய்யணும், அதுல வந்து அவன் வந்து அதை நினைச்சு அதை அவன் பழி தீர்க்கிறான்னா அப்ப அவன் எவ்வளவு மேல போயிருக்கான். அப்ப எப்படிப்பட்ட விஷயங்களை வந்து சொல்லி கொடுக்குது திருக்குறள். சரியா, இது எல்லாம் நம்மளால முடியாதுன்னே வச்சுக்கிட்டாலும் நன்றல்லது அன்றே மறப்பது நன்றுனாவது நாம இருந்து இந்த மாதிரி வந்து ஒரு கொலை காரியங்கள் செய்தவர்களை கூட நாம் ஒரு நன்றி பாராட்டி அவங்களை வந்து நாம மன்னிக்க அந்த அந்த கொலை காரியத்தை அவன் மறந்து விடணும்.
இந்த ஆலோசனை இதை வந்து திருவள்ளுவர் சொல்றாரு. இது எப்படி எல்லாராலையும் செய்ய முடியுமானா எல்லாராலையும் செய்ய முடியாதுதான். எத்தனையோ விஷயங்கள் எல்லாராலையும் செய்ய முடியாதுதான். ஆனாலும் இதை வந்து திருவள்ளுவர் சொல்ற, செய்யினன்றி அறிதல்னா ஒருத்தன் உனக்கு வந்து என்னைக்காவது ஒரு நன்மை செய்திருந்தா கூட திருப்பி அவன் வந்து ஏதாவது ஒரு பழிச்செயல்கள்ல ஈடுபட்டாலும் கூட நீ அதை மறந்து விடு, அதை நினைத்து பார்க்காத. இதுதான் வந்து இந்த குறள்ல வள்ளுவர். இதெல்லாம் வந்து நம்ம வந்து அகிம்சை, உண்மை அப்படிலாம் வந்து நமக்கு வந்து கண்கூடா வந்து நமக்கு மகாத்மா காந்தி வந்து சொல்லியிருக்காரு. ஆனா 2000 வருஷத்துக்கு முன்னாலேயே நமக்கு வந்து இந்த மாதிரிலாம் வந்து பண்புகளை வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுகளையெல்லாம் செய்யும் பொழுது நாம வந்து நமக்கு குறைவு வந்து எதுவும் ஏற்பட்டு விடாது. அதுதான் வந்து இதுல நாம தெரிஞ்சுக்கிட கூடியது. ஏன்னா பெரியவர்கள் எல்லாம் இப்படிப்பட்ட காரியங்களையெல்லாம் செய்தவர்களெல்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய மனிதர். நாமளும் அந்த நிலையை வந்து மனிதன் தெய்வமாகலாம் அப்படின்னா அது இதுதான். சரி நண்பர்களே, நாம நாளைக்கு அடுத்த குறளை பார்ப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.